நெல்லை மாவட்டம் அளவந்தான்குளம் பகுதிக்கு தனி குழாய் அமைத்து பொது கிணற்றில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகாவிற்கு உட்பட்டது அளவந்தான்குளம் கிராமம். இந்த அளவந்தான்குளம் கிராமத்தின் முன் முந்தைய காலகட்டங்களிலேயே அந்த ஊரின் சார்பாக பொது கிணறு ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. பிற்காலத்தில் அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் தண்ணீர் தேவை ஏற்பட்டதனுடைய அடிப்படையில அரசு நிர்வாகம் அந்த கிராம மக்களோடு பேசி அந்த கிணற்றிலிருந்து பள்ளிக்கோட்டை, அதே போன்று நெல்லை திருத்து உள்ளிட்ட கிராமங்களுக்கும் தண்ணீர் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த தனி பொது கிணற்றை பொறுத்தவரையில் அது அளவந்தான்குளம் கிராமத்திற்கு சொந்தமானது என்று கூறப்படக்கூடிய நிலையில அந்த அளவந்தான்குளம் கிராமம் என்பது மிகப்பெரிய அளவிலான பெரிய கிராமமாக இருக்கிறது. அங்க தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய அரசு நிர்வாகத்தினுடைய சார்பில் இந்த தனியாக அந்த பொது கிணற்றிலிருந்து பைப் லைன் அமைத்து தண்ணீர் கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை மானூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் மேற்கொண்டது. ஆனால் அதற்கு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்து நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட நிலையில உச்ச நீதிமன்றம் நீதிமன்றங்கள் வழிகாட்டுதல் படி மீண்டும் பைப் லைன் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நிர்வாகம் இன்று தொடங்கிய போது நெல்லை திருத்து அதே போன்று பள்ளிக்கோட்டை இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஏறத்தாழ முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டார்கள். ஆனால் அதையும் தாண்டி அந்த பைப் லைன் தோண்டுவதற்கு கொண்டு வரப்பட்ட இயந்திரங்கள் முன்பு பெண்கள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்த முயன்ற போது அங்கு ஏற்பட்ட அந்த காட்சிகளை, தள்ளுமுள்ளு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பெண் காவலர்களுக்கும் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களும் இடையே கீழே விழக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நீண்ட நேரம் நீடித்த இந்த போராட்டத்தில் அந்த போராட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக காவல்துறையின் பலத்த பாதுகாப்போடு அந்த அளவந்தான்குளம் கிராமத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்கான பைப்லைன் தோண்டக்கூடிய பணிகளை அரசு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரு பரபரப்பான நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தற்போது அதிகாரிகள் அந்த பணிகளை மீண்டும் தொடங்கி இருக்கிறார்கள்.
இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.